Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னங்க, என் மேலே நீங்கள் என்ன கோவத்தினால இருங்க, உங்கள் கோவத்தை என் மேலே அடி கூட அடித்து காட்டிடுங்க. ஆனால் இப்படி மட்டும் பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்னால் எப்படிங்க தாங்கிக்க முடிஞ்சிருக்கும்? ஏங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை மகா, அது வந்துன்றாங்க. ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு இனி இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரி, இனி இப்படி எல்லாம் நடக்காது, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டையும் இந்த விஷயத்தை சொன்னியான்னு கேட்டுட்டு இருக்காங்க சூர்யா. இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்லலை, வேண்டாம் சொல்லாத, அவங்க கல்யாண விஷயமா போயிருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை சண்டை தான் வரும், அதனால இந்த விஷயத்தை நீ சொல்லாததே ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ மட்டும் இல்லைன்னா நான் கண்டிப்பாக உயிரோடு இருந்திருப்பேனான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு வந்து வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சூர்யா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. விடுங்க, உங்கள் உயிரை காப்பாற்றுறது என்னுடைய பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நான் தப்பு பண்ணிட்டேன்னா இல்லை நல்லா சொல்லலை, ஆனால் அதுக்காக நீங்கள் என்னை வெறுக்கிறதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூர்யா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.